ஏர்போர்ட்டில் தங்கம் கடத்திட்டு வந்து மாட்டிக்கிறாங்கன்ற நியூஸை அடிக்கடி இப்போல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா லீகலாக தங்கத்தை கடத்திட்டு தாங்க இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு கூட துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வர எல்லா ஏரோப்ளேன்லையும் தங்கம் கடத்திட்டு தான் இருப்பாங்க. இதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த விஷயம் தெரியாத நிறைய பேர் துபாயில் தங்கம் வாங்கி இந்தியாவில் விற்றா நல்ல லாபத்துக்கு விற்கலான்றதை நம்பி ஐநூறு கிராம், ஆயிரம் கிராம், ரெண்டாயிரம் கிராம்னு தங்கத்தை கடத்திட்டு வந்து இங்கே உள்ள கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட தொக்கா மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை இழந்துடுறாங்க. இவங்க இல்லீகலாக கடத்திட்டு வரும்போது ஏன் மாட்டிக்கிறாங்க, லீகலாக மாட்டாமல் எப்படி தங்கத்தை கடத்துறாங்கன்றதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல லீகலாக எப்படி கடத்துறாங்கன்றதை பார்ப்போம். இதை பண்ணுறது யாருன்னா இந்தியாவில் உள்ள இந்த சின்ன சின்ன நகை வியாபாரிங்க தாங்க பண்ணுவாங்க. அதாவது இந்த ஆசாரிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஆறாயிரம் ரூபானா துபாயில் வெறும் நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் தாங்க இருக்கும். அதாவது இந்தியாவுடைய ரேட்டு படி பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் எழுபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்கும் தங்கத்தோட விலை. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து பவுனுக்கு ஒரு நகையை செய்வாங்க. அந்த நகை மோதிரமாகவும் இருக்கலாம், செயினாகவும் இருக்கலாம், பிரேஸ்லெட்டாகவும் இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனால் பத்து பவுனுக்கு ஒரு நகையை செய்வாங்க. இந்தியாவில் உள்ள எல்லா ஏர்போர்ட் கஸ்டம்ஸ்லையும் நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா அதிகபட்சம் பத்து பவுன் நகை வரைக்கும் லீகலாகவே டிக்ளேர் பண்ணிட்டு போகலாங்க. இதை ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க கஸ்டம்ஸில். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட இந்த நகை செய்கிற ஆசாரிங்க அவங்க உற்பத்தி பண்ணுற பத்து பவுன் நகையில் ஒரு ஒரு பவுன்லேயும் வெறும் ரெண்டு கிராம் தங்கம் இருக்கிற மாதிரி உற்பத்தி பண்ணுவாங்க. அதாவது அவங்க உற்பத்தி பண்ணியிருக்கிற பத்து பவுன் நகையில் வெறும் பதினாறு கிராம் தான் தங்கம். மீதி அறுபத்தி நாலு கிராமும் சில்வரும் காப்பருமா தாங்க சேர்த்து வச்சுருப்பாங்க. கஸ்டம்ஸில் இதை மொத்தமாக எண்பது கிராம்னு லீகலாக டிக்ளேர் பண்ணிட்டு துபாய் கிளம்பி போயிடுவாங்க. இதுக்காகவே அவங்க கடையில் வேலை செய்கிற ஏதாவது குருவி மாதிரி ஆளுங்களை ரெடி பண்ணி அனுப்பி வைப்பாங்க. ஏர்போர்ட்லேயும் இதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் வெளிநாடு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் இந்த நகையை ஜிஎஸ்டி பில்லோட பக்காவாக டிக்ளேர் பண்ணுவான். அதனால் இந்த நகையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அனுப்பி வச்சிருவாங்க. கிளம்புன இவன் என்ன பண்ணுவான்னா, நேராக துபாய்க்கு போய் அங்கே உள்ள இவன் ஆளுங்கிட்ட கொடுத்து இந்த நகையை உருக்கிட்டு புதுசாக இருபத்தி நாலு கேரட்டுக்கு அங்கே உள்ள ரேட்டு படி பத்து பவுன் நகையை இதே டிசைனுக்கு செய்வாங்க. இப்படி செய்கிற இந்த நகையை திருப்பி இந்தியாவுக்கு கொண்டு வரும்போது கஸ்டம்ஸில் கேட்டாங்கன்னா, நான் இந்த நகையை ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரசீது எடுத்து காட்டிடுவான். அவங்களும் பார்த்துட்டு விட்டுருவாங்க. இப்படி இவங்க லீகலாக கடத்துறதுனால ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் பார்க்குறாங்க. இதை ஒரே ஆளை வச்சு பண்ண மாட்டாங்க, வெவ்வேறு ஆளை வச்சு தாங்க பண்ணுவாங்க. இப்படி தாங்க லீகலாக தங்கத்தை கடத்துறாங்க. ரெண்டாவதா இல்லீகலாக எப்படி தங்கத்தை கடத்தி மாட்டிக்கிறாங்கன்றதை இப்போ பார்ப்போம். இதை பண்ணுறது அதிகபட்சம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, துபாயில் தங்கத்தை வாங்கி இந்தியாவில் விற்றா ஒரு கிலோவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் வரும்ன்றதை மட்டும் நம்பிட்டு துபாயில் போய் தங்கத்தை வாங்கி அதை உருக்கி பெட்டியிலையோ இல்லை ஆசன வாயிலையோ வச்சு இந்தியாவுக்கு கிளம்பிடுவாங்க.
இப்படி இவங்க கிளம்பும்போது துபாயில் உள்ள ஏர்போர்ட்டில் இவங்க உடைமைகளை பெருசாக செக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த நாட்டை விட்டு வெளியே வராங்க, அதனால் பெருசாக கண்டுக்காமல் அனுப்பி வச்சிருவாங்க. ஆனால் இந்தியாவில் இவங்க லேண்ட் பண்ணும்போது இந்தியாவில் உள்ள கஸ்டம்ஸு இவங்களோட உடைமைகளை பக்காவாக செக் பண்ணுவாங்க. எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட உள்ள ஸ்கேனர் மிஷின்லேருந்து ஒரு கதிர்வீச்சு வெளியே வருங்க. அந்த கதிர்வீச்சு பொதுவாக எல்லா சூட்கேஸையும் ஊடுருவி அந்த பக்கம் போயிடும். ஒருவேளை அவங்க சூட்கேஸ் உள்ளார தங்கமோ வெள்ளியோ வச்சுருந்தாங்கன்னா அதை மட்டும் ஊடுருவ முடியாமல் திருப்பி வந்த வழியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸரோட மானிட்டரில் அந்த இடத்த மட்டும் தெளிவாக சிகப்பு கலர்லேயோ நீல கலர்லேயோ அல்லது பச்சை கலர்லேயோ தெளிவாக காட்டுங்க. இது சூட்கேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்பையும் இதே ஸ்கேனர் மிஷினில் தான் செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது உங்கள் உடம்புல எங்கே தங்கம் இருந்தாலும் தெளிவாக மாட்டிடுவீங்க. இந்த மாதிரி கடத்தி மாற்ற எல்லாருக்குமே குறைஞ்சது ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கிடச்சிருங்க. ஏன்னா அவங்க கையும் களவுமா மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்த தங்கத்தையும் பிடுங்கி வச்சுப்பாங்க. இதில் என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி கடத்தல் கேஸ்லாம் குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு வருஷம் நடக்கும். அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்னு ஏறி ஏறி இறங்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் போயிடும். அதனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஆனால் இந்த கடத்தல் வழியை மட்டும் தேர்ந்தெடுத்துடாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா ஒரு தடவை தப்பிச்சிடலாம். ஆனால் உங்கள் ஆசை சும்மா விடாது, கண்டிப்பாக மறுபடியும் கடத்த தோணும். அப்போ கண்டிப்பாக மாட்டிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விமானத்துறையில் நடந்த சம்பவத்தோட சந்திப்போம்.